Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாதமானது டிசம்பர் பதினாறாம் தேதி அன்று பிறக்க போகுது. ஸோ இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் தலைவிதி மாறுங்க. அந்த வகையில கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரி தலைவிதிகள் மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நேரத்தில் கடக ராசி நேயர்களுடைய குடும்பத்தில் கண்டிப்பா சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. ஸோ என்ன மாதிரி ஒரு பலன் உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா கடகராசி நேயர்களுக்கு இது ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. ஸோ கடகராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மார்கழி மாதத்தில் கடக ராசி நேயர்களுக்கான கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், சுகஸ்தானத்தில் கேது, ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன், சப்தமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் இந்த மாதிரி தாங்க அமைந்திருக்கு. ஸோ கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல கடக ராசியில புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் நட்சத்திரம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது எப்போதுமே கடக ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் சாமர்த்தியமான செயலை செய்யக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எப்பேற்பட்ட சூழ்நிலை உங்க வாழ்க்கையில வந்தாலும் அனைத்துமே முறியடித்து நீங்க துணிச்சலுடன் செயல்படக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரி ஒரு பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனைகள் தோன்றலாம். எந்த காரியத்தையும் செய்வதற்கு முன்பாக உங்களுக்கு ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றியை காண்பீர்கள். அதாவது நீங்க ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதை நன்றாக யோசித்து இந்த விஷயத்தை எப்படி செய்யலாம், எந்த மாதிரியாக செய்யலாம் அப்படின்றத ஆராய்ந்து நீங்க செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். இதனால நீங்க செய்யக்கூடிய விஷயத்தின் மூலம் நிச்சயமா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். இந்த நீங்க ஈடுபடும் போது உங்களுக்கு சாமர்த்தியமான பலன்கள் மட்டுமே கிடைக்க போகுது. அதே போல கடக ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் சாமர்த்தியமான உங்களுடைய செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் நிறைந்திருக்கு. முக்கிய நபர்கள், நல்ல அந்தஸ்தத்தில் இருப்பவர்களுடைய நட்பு கூட உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால கடகராசி நேயர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் கண்டிப்பா இருக்க போகுது.
புதிய தொடர்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் இருக்கலாம். அதே போல கடக ராசி நேயர்களுடைய குடும்பத்தில் இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் இந்த நேரத்தில் மறையலாம். உங்களுடைய வார்த்தைக்கு இந்த நேரத்தில் மதிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் கடக ராசி நேயர்களுக்கான ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம், மன கசப்பு இந்த நாட்களில் நீங்கலாம். அதே போல பிள்ளைகள் உங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் கடக ராசி நேயர்களுக்கு இருக்க போகுது. வாய்க்கு ருசியான உணவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். தம்பதிகளுக்குள் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டத்தை இந்த மார்கழி மாதம் தரப்போகுது. குடும்பத்தில் சுப காரியங்கள் நல்லபடியாக நடக்கலாம். அதே போல அடுத்ததாக கடக ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரம் இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளின் போது மிகவும் நிதானமாக பேசுவது உங்களுக்கு நன்மையை தரலாம். எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு வருவதற்கு கொஞ்சம் தாமதமான காலத்தை எடுத்துக்கொள்ளும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் கடக ராசினியர்கள் உங்களுடைய தொழில் வியாபாரம் ரீதியாக நிறைய அலைச்சல் உங்களுக்கு ஏற்படலாம். இதனால உங்களுக்கு மன சோர்வு, மன அமைதி கெட்டு ஒரு குழப்பமான சூழ்நிலையும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. என்னதான் உங்களுக்கு வியாபாரம் நடக்காவிட்டாலும் வரவுக்கேற்ற செலவு போல் ஒரு லாபமும் உங்களுக்கு இருக்குங்க. அதிக லாபம் இல்லாமல் இருந்து விட்டாலும் குறைவான ஒரு லாபமாவது உங்களுக்கு கிடைக்கலாம். அதனால கடக ராசினியர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த காலகட்டத்தில் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்ததாக கடக ராசியில இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் புதிய பதவி கூட கிடைக்கலாம். அதே போல உங்களுக்கு அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த நேரத்தில் அமைய போகுது. உங்களுடைய நிலுவையில் இருந்த பணம் உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமையலாம். கடக ராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரி ஒரு பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் பெண்களுக்கு சாதுரியமான பேச்சால் ஆதாயம் ஏற்படலாம். அதாவது பெண்கள் உங்களுடைய பேச்சு திறமையால் எதையுமே நீங்க சாதிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த நேரத்தில் பண வரத்து கண்டிப்பா அதிகரிக்கும். இதனால பெண்மணிகளுக்கு அவங்க வாழ்க்கையில பண ரீதியான பிரச்சனைகள் இந்த நேரத்தில் கண்டிப்பா இருக்காதுங்க. உங்களுடைய பேச்சிற்கு வீட்டில் மரியாதை கண்டிப்பா அதிகரிக்கும். இதனால பெண்கள் இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பா வாழ போறீங்க அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாம். அடுத்ததாக கடக ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில் இந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் காண கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா ஏற்படும்.
எந்த அளவுக்கு மாணவர்கள் உங்களுடைய படிப்பில் அதிக கவனத்துடன் செயல்படுகிறீங்களோ அதுக்கேற்ற பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. இதனால உங்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கலாம். இந்த மதிப்பெண் மூலம் உங்களுடைய வாழ்க்கை ஒரு முன்னேற்றமான பாதையில கூட போகலாங்க. இந்த மாதிரி உங்களுடைய மதிப்பெண் பெற்று வாழ்க்கை நல்ல பாதையில போகும்பொழுது நிறைய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி மாணவர்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் திறமையுடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அடுத்ததாக கலைத்துறையை சேர்ந்த கடக ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில புதிய மாற்றம் இந்த நேரத்தில் நிகழலாம். அரசாங்கம் மூலம் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கண்டிப்பா கிடைக்க போகுது. வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு மிகவும் கவனம் தேவைங்க. அதே போல வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு அமையலாம். அடுத்ததாக அரசியல் துறையை சேர்ந்த கடக ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது விடாப்பிடியாக செயல்பட்ட சில வேலைகளை நீங்க முடிப்பீர்கள். நண்பர்களுடன் மனத்தாங்கல் உங்களுக்கு ஏற்பட்டு நீங்கலாம். யாருக்கும் சாட்சி கையெழுத்திட கூடவே கூடாதுங்க. அதாவது அரசியல் துறையை சேர்ந்தவர்கள் மற்றவர்களாக நீங்க சாட்சி கையெழுத்து போட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இதன் மூலம் சிக்கல் பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால இந்த மாதிரி விஷயங்களில் நீங்க யாருக்கும் உதவாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. வேலையாட்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மறைமுக எதிர்ப்புகள் வந்து அடிக்கடி நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. ஸோ கடகராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இந்த நேரத்தில் நீங்க அதிகமா கவனமுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ எந்த அளவுக்கு அரசியல்வாதிகள் கவனமுடன் இந்த மார்கழி மாதத்தில் நீங்க இருக்கிறீங்களோ இதன் மூலம் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனை, சிக்கல் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பா நீங்க தவிர்க்கலாம். முடிந்த அளவுக்கு நீங்க கவனமுடன் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ கடக ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. கடக ராசி நேயர்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமைகளில் சோமவார விரதம் அனுஷ்டிப்பது உங்களுக்கு கஷ்டங்களை போக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வாரம் தோறும் வரக்கூடிய திங்க கிழமைகளில் நீங்க இந்த மாதிரி விரதங்களை மேற்கொள்ளும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால உங்க வாழ்க்கையில ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பா அதிகரிக்கும். முடிந்த அளவுக்கு கடக ராசியில இருக்கக்கூடிய நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தா மட்டுமே இதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த மார்கழி மாதத்தில் கடக ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.